வேதத்திலே ஒரு அருமையான அடுத்த குறிப்பை நாம் பார்க்கிறோம். Wounds of loss of redemption. Redemption, மதிப்பை இழந்ததினால் ஏற்படுகிற காயங்கள். ஒரு சிலர் நல்ல பெரிய பணக்காரர்களாக வாழ்ந்திருப்பார்கள், பிசினஸ்ல நஷ்டம், ஓஹோ என்று வாழ்ந்தவர்கள் திடீர்னு ஒன்றுமில்லாமல் ஓட்டாண்டியாய் நடுரோட்டுக்கு வருகிற அந்த நிலை வந்துவிடும். அப்படி வரும்போது அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? காயப்படுகிற நிலைகள் வந்து விடுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, மதிப்பை இழந்ததினால் உண்டாகிற காயம். மிகப்பெரிய ஊழியக்காரர்களாய் தெய்வ மனிதர்களாய் பயன்படுத்தப்பட்டவர்கள் பின்மாற்றத்தினாலே விழுந்து விடும்போது அவர்கள் உள்ளத்திலே காயங்கள் ஏற்படுகிறது. காயங்கள் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் மதிப்பை இழப்பது நிமித்தமாய் பணக்காரர்களாய் வாழ்ந்தவர்கள் ஒரே நாளிலே ஓட்டாண்டியாய் பிச்சைக்காரர்கள் நிலைமைக்கு வரும்போது அப்படிப்பட்ட காயங்கள் உண்டாகிறது. ஊழியத்தின் பாதியிலே காயங்கள் ஏற்படுகிறது. உயர்ந்த நிலை. ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா என்னைக்கும் பிரியாணி சாப்பிட்டுட்டே இருந்த நாங்க இப்ப கஞ்சி குடிக்கிற நிலைக்கு வந்துட்டோம். கஞ்சி குடிக்கிற நிலையிலிருந்து பிரியாணி சாப்பிட்ற நிலைக்கு வந்துடலாம். நல்ல நிலையில வாழ்ந்துட்டு ஒரு நாளும் கஷ்டப்படுற நிலைமைக்கு வரக்கூடாது. அப்படி வந்துட்டா அந்த மதிப்பை இழந்தது நிமித்தமாய் ஏறி உட்காந்தா காரில் உட்கார்ந்த உடனே திறந்து விடுறதுக்கு ஒரு ஆள், ரஜ கஜ துரகபதாதிகளோடு ஒரு காலத்தில் அப்படி மனிதர்களோட பெரிய மதிப்பாய் வாழ்ந்தவர்கள் ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விட்டால் அவருடைய இருதயம் காயப்படும். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு காரணம் காயம் கூட உண்டு. அது என்ன காயம் என்று சொன்னால் டீப் வூண்ட்ஸ் ஆஃப் ஹார்ட், இதயத்தில் ஆழத்தில் ஏற்படுகிற காயம். அது என்ன பாஸ்டர் ஆழத்தில் ஏற்படுகிற காயம் என்று சொன்னால், சில நேரங்களிலே கண் முன்னமே அவருடைய குடும்பம் சிதைந்து போவது உண்டு. நான் அயல் தேசங்களுக்கு போகும்போது நான் இலங்கை தேசத்தில் ஒரு குடும்பத்தினரோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். சொன்னார்கள், ஐயா எங்களுடைய இராணுவத்தினர்கள் வந்து எங்கள் கண் முன்னமே எங்களுடைய குடும்பம், என்னுடைய அம்மாவை கொலை செய்ததை பார்த்தேன், என் தங்கச்சி இறந்து போனதை பார்த்தேன், கண் முன்னமே அந்த குடும்பங்கள் சின்னாபின்னமாகி போனதை பார்த்தேன். அப்படியே பார்த்தபொழுது எனக்கு இனி உலகத்தில் ஒன்றுமே இல்லை ஐயா, நான் சாவதற்குள் எப்படியாவது கொஞ்சம் பேரை பழி வாங்குவேன். இந்த பழி வாங்குகிற உணர்ச்சிகளும் கசப்பான உணர்ச்சிகளும் எப்படி ஏற்படுகிறது பிரியமானவர்களே? Deep wounds. சிலருக்கு சில இடத்தை சொன்ன உடனே படபடப்பாயிடும், சிலருக்கு சில பேரை கேட்ட உடனே படபடப்பாயிடும். அன்னைக்கு ஒரு அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன், உங்க மாமியார் எங்கம்மான்னு கேட்டேன். மாமியாருங்கிற வார்த்தையை கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு டீப் வூண்ட்ஸ். அவங்க என்ன கஷ்டப்படுத்துறாங்களோ இந்த அம்மா என்ன கஷ்டப்பட்டுச்சோ தெரியாது. அவங்களுக்கு உள்ளத்துல ஒரு படபடப்பு. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, டீப் வூண்ட்ஸ். சிலர் சொல்லுவாங்க, என்கிட்ட பொண்ணு பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட ஊர்ல எங்களுக்கு பொண்ணு வேண்டாம். ஏன்? அவங்க அந்த ஊர் என்ன பண்ணுச்சு? இதெல்லாம் காதுல கேட்ட சில தகவல்கள். இந்த உள்ளத்தின் ஆழத்துல ஜாதி, மொழி, இடம், இனம், மக்கள், குடும்பங்கள் சேர்ந்து போகும்போது தீவிரவாதிகள் உண்டாகிறாங்க.
ரவுடிகள் எப்படி உண்டாகிறாங்கன்னு சொன்னேன், அதுவும் காயத்தினால தான். தீவிரவாதிகள் எப்படி உண்டாகிறாங்க? அவங்களும் நம்மளை போல மனிதர்கள் தான். அந்த டீப் வூண்ட்ஸ் தான் அவங்களை என்னமா மாத்துதுன்னா இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதிகளாய் மாற்றுகிறது. பிரியமானவர்களே, இதயத்தின் ஆழத்தில் ஏற்படுகிற காயங்கள். இன்றைக்கு நான் திரும்ப சொல்கிறேன், சிறு வயதில் இருக்கிற எந்த குழந்தைகளையும் நாம் காயப்படுத்தக்கூடாது. யோபு சொல்வது போல, என் உதடுகளின் அசைவு அநேகரை ஆறுதல் படுத்தும். இனி பொய்யான வதந்தி உங்கள் நாவிலிருந்து வராதபடி காத்துக்கொள்ளுங்கள். நானும் காயப்படக்கூடாது, மற்றவர்களும் காயப்படுத்தக்கூடாது என்ற ஒரு குறிப்புக்குள்ளாய் நீங்கள் கடந்து வர வேண்டும்.